நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவமகாலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனல்ல நீங்க முதல் முதல்ல பாக்குறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அனைத்து சிவஸ்தலங்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சென்ற வாரம் நம்ம அம்னீஸ்வர் திருக்கோயிலை பற்றி பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற ஸ்தலம் லோகநாயகி உடனாகிய அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலாகும். இந்த கோயில் கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை என்ற ஊர்ல அமைந்துள்ளது. கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலோட தல சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். மூலவர் நஞ்சுண்டேஸ்வரர், உற்சவர் பிரதோஷ நாயனார், தாயார் லோகநாயகி அம்பாள். தல விருட்சம் வில்வமரம், தல தீர்த்தம் தெப்ப தீர்த்தம். கோயிலோட வழிபாட்டு நேரம் காலை மா காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இந்த ஸ்தலத்துல சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். இங்க சிவலிங்கம் மற்ற சிவாலயங்கள் இருக்கிற மாதிரி இருக்காது, சற்று பட்டையான வடிவத்துல நமக்கு சிவபெருமான் காட்சி தருகிறார். இது மட்டும் இல்லாம சிவலிங்கத்தை நம்ம பார்க்கும் பொழுது செந்நிறமாக காட்சி தருவார். பிரதான ஆவுடையார் தவிர இந்த கோயில்ல சிவலிங்கத்தை சுற்றியே மற்றொரு ஆவுடையாரும் இருக்காங்க. அதனால சிவபெருமான் இரண்டு ஆவுடையார் பெருமானோட நமக்கு காட்சி தருவது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்னு சொல்லலாம். இங்க தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. ஆஹ் சிவபெருமான் விஷத்தை உண்டு உண்டதால நம்ம தாயார் என்ன பண்ணாங்க, அவங்களோட சிவபெருமானோட கழுத்தை புடிச்சு உலக மக்களை விஷம் பரவாமல் உலக மக்களை காப்பாற்றியதால் இங்கே இவங்களுக்கு லோகநாயகி, லோகத்தை காத்த நாயகி அதன் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த கோயில்ல இவங்க தனி சன்னதியில இருந்து நமக்கு அருள் புரிதா புரிகிறார்கள். இங்க விநாயகருக்கு செண்பக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். தக்ஷ தட்சிணாமூர்த்தியோட சிலை வடிவம் பார்த்தீங்கன்னா இங்க சீடர்களோட இருக்க மாட்டாரு தட்சிணாமூர்த்தி. எல்லா வாரமும் வியாழக்கிழமை குரு ஓரையில காலையில ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சிறப்பு அபிஷேகம் தட்சிணாமூர்த்திக்கு நடைபெறுகிறது. மற்றும் சூரியனுக்கும் பைரவருக்கும் தனி சன்னதி உண்டு. முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட காட்சி தருகிறார். ஆனா இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா நவகிரக சன்னதி இங்க கிடையாது. இந்த கோயில்ல மற்றொரு சிறப்பு அம்சம் என்ன பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இடதுபுறம் ரங்கநாதன் பெருமானும் அமைந்திருக்கிறார். அப்போ வருடம் வருடம் மார்கழி மாதம் முதல் அபிஷேகம் எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இரண்டு கோயில்ல இருக்கிற அர்ச்சகர்கள் ஒன்றாக போய் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து ரெண்டு கோயிலையும் தனித்தனியா ஆனா ஒரே நேரத்துல அபிஷேகம் செய்வதுதான் இந்த கோயில்ல சிறப்பு அம்சம். இப்போ இந்த கோயிலோட தல வரலாறை பத்தி பார்க்கலாம். பெயர்ல பெயர்லயே தெரியுது நஞ்சுண்டேஸ்வரர். அப்போ அதோட வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாற்கடல்ல அமுதம் கடையும் பொழுது வாசுகி நாகம் விஷத்தை உமிழ்ந்து விட்டது. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரு, அந்த விஷத்தை தேவர்களை காப்பதற்காக அந்த விஷத்தை இவரு சாப்பிட்டுட்டாரு. அப்போ உடல்ல கலக்க விடாமல் அம்பாள் என்ன பண்ணாங்க, சிவபெருமானோட கழுத்தை அப்படியே பிடிச்சுக்கிட்டாங்க. பிடிச்சதால விஷம் இறங்கவில்லை. ஆஹ் இப்ப சிவபெருமான் வந்து தேவர்களை காத்ததற்காக, விஷத்தை உண்டு தேவர்களை காத்ததுக்காக இவருக்கு நஞ்சுண்டேஸ்வரர் என்ற பெயரும், அம்பாள் வந்து விஷம் இறங்காமல் உலக மக்களை காப்பாற்றியதற்காக இவங்களுக்கு லோகநாயகி என்ற பெயரும் இந்த கோயிலுக்கு வந்ததா ஒரு வரலாறு நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல சிறப்பு பூஜைகள் மாதந்தோறும் நடைபெறுகிறது. அதுல பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் தேன் அபிஷேகம், தேன் தேன் அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆஹ் வைகாசியில் பாத்தீங்கன்னா கரும்பு சாறு கொண்டு சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆனி மாதம் பாத்தீங்கன்னா தீர்த்தவாரி திருவிழா இங்க நடைபெறுகிறது. ஆவணி மாதம் நெய் அபிஷேகம் நடைபெறுகிறது. இது மட்டும் இல்லாம புரட்டாசியில பாலும் தயிரும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இப்படி செய்து நம்ம வேண்டிக் கொண்டால் அனைத்து சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது இந்த கோயிலோட ஐதீகம். திருமண தோஷம் உள்ளவர்கள் சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் வஸ்திரம் அணிவித்து வேண்டிக் கொள்ளலாம். பிரதோஷ வேளையில சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அப்போ சிறப்பு பூஜை நடைபெறும் பொழுது விஷக்கடி பட்டவர்கள் இந்த கோயில்ல வந்து பிரதோஷ வேளையில வேண்டிக்கிட்டா அவங்களோட அனைத்து துன்பங்களும் இங்கே சரி செய்யப்படுகிறது என்பது ஒரு நம்பிக்கை. இந்த வாரம் நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை பற்றிய விவரங்களை பார்த்தோம். இது அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் மற்றொரு ஸ்தலத்தை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.